Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி அவல் கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து கேரட் துருவி எடுத்துக்கோங்க, குடமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய். நம்ம உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லி இலை எடுத்துக்கலாம். அவல் ஒரு கப் எடுத்தோம்ல, இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி 2-3 தடவை அலசி எடுத்துக்கோங்க. 3 தடவை நல்லா அலசி எடுத்துருங்க. இது அப்படியே வச்சுருங்க. இந்த ஈரப்பதத்துலேயே நமக்கு அந்த அவல் வந்து நல்லா ஊறி வரும். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சாலே போதும். அவல் ஊற வச்சுருந்தோம்ல, அவல் நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவல் நமக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இதை ஒரு தடவை மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்சியில் அரைக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம இப்படி கையால் மேஷ் பண்ணாலே நல்லா குழஞ்சி வந்துடும் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு மேஷ் பண்ண உடனேயே அரிசி மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவே கூட 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சோம்ல, கேரட், கேப்சிகம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, மல்லி இலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 1 ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வத்தல் பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? கூடவே மேஷ் பண்ண பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. நமக்கு அவல் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த சாஃப்ட்னஸ்லேயும் பொட்டேட்டோ, வெங்காயம் இதில் உள்ள ஈரப்பதமே போதும். இதில் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இந்த அவல் கட்லெட் வந்து ஈஸியாக நம்ம ஈவினிங் ஸ்நாக்குக்கு பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் இந்த அவல் கட்லெட் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், வெஜிடபிள்ஸ்லாம் சேர்றனால ஹெல்த்தியான கட்லெட் இது. பிள்ளைகளுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது 10 நிமிஷத்தில் இதே மாதிரி ஸ்நாக் செஞ்சு கொடுங்க அவல் வச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ சின்ன சின்ன போலாக பிடிச்சி நம்ம வந்து கட்லெட் மேக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த சைஸில் நம்ம கட்லெட் மேக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்லெட் மேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டை பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல கட்லெட், இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக நம்ம இந்த கட்லெட்டை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டீ கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு நல்லா பொரிஞ்சிருக்கும், மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைடும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள் கட்லெட். இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துடலாம். அடுத்ததையும் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்டியாக குயிக்காக நம்ம அவல் வச்சு ஒரு கட்லெட் மேக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டொமேட்டோ சாஸ் வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த அவல் கட்லெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.